Minsara Poove என்னால லைஃப்ல மறக்கவே முடியாது. Minsara Poove பெண் பூவே மெய்தீண்ட வேண்டும் என்னோடு வாராய். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு உங்களோடது. மதுரை மாறி கொழுந்து வாசம்.
வேதாளம் வந்திருக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது. வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன்.
எட் எ டைம் இப்படி ஒரு ஹிட்ஸ் நீங்க பாடிட்டு வரும்போது ஒரு மாபெரும் ஹிட் அப்படின்னு வெளியே வந்து ஸ்ரீனி ஸ்ரீனியா பாடினாரு அப்படின்ற நேம் கொண்டு வந்த பாட்டு என்ன பாட்டு?
கண்டிப்பா நிறைய நிறைய பாட்டு பாடினேன். அப்புறம் ரஹ்மான் நிறைய எனக்கு நிறைய பாடல்கள் கொடுக்க ஆரம்பிச்சார்.
சரி,
எனக்கு பிடிச்ச பாடல்கள் நிறைய இருந்தது. பட் ஹிட்டான பாடல்கள், என்னை வந்து தெரிய வச்ச பாடல் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு பாடின பாட்டு
வாவ்,
Minsara Poove என்னால் லைஃப்ல மறக்கவே முடியாது. I cannot forget Rajini sir for giving me that song.
என்ன பாட்டு அது!
Minsara Poove பெண் பூவே மெய்தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசையோசை கேளாய்.
மின்சார கண்ணா
அது எங்க இருந்து?
என்ன song sir, what a composition.
Oh yeah, it is. Oh, it's a great composition.
சரணத்துல எங்கெங்கமோ போய்
எங்கெங்கேயோ போகும். அதுதான் ரஹ்மான் ஸ்டைல். அது அவர் வந்து he goes.
ஜதி எல்லாம் நீங்க தான் சொன்னீங்களா?
கண்டிப்பா இல்லை, அந்த மாதிரி ஜதி சொல் சொல்றதா இருந்திருந்தானே நான்
அது பிராக்டிஸ் பண்ணீங்களா?
ஜதி அப்புறம் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
கொஞ்சம் சொல்லுங்களேன், முக்கியமானது சொல்லணும் எப்படி?
ஜதி வந்து இந்த ஸ்ரீராம், பாலக்காடு ஸ்ரீராம் அவர் தான் சொன்னது.
ஆ சரிங்க.
அந்த நடுவுல வந்து
அந்த அந்த
ஆணுக்கு இலக்கணம் கண்டேன்
பாதத்தில் பணிகொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன். ஒரு ஆணுக்கு
இது நித்யஸ்ரீ, இது நித்யஸ்ரீ பண்ண ஜதி. இது அவங்க அவங்க பண்ணாங்க, அவங்க அவங்க சொன்னாங்க முதல்ல.
சரி. ஓஹோ, ஆ
அப்படிதான் அப்புறம் தான் நான் போய் சொன்னேன் அது.
ஆ
அப்புறம் கடைசி ஜதி வந்து ஸ்ரீராம் தோம் தத்த கிட்ட தக்கிடதகத கிடக்குதோ அது கிடக்குதோ அது கிடக்குதோ.
ம்
அப்புறம் ஆலாப் ராஜஸ் அது எப்படி போம் காட்சி
ஆமாமா, கடிச்சு அப்படியே அதுல ஒரு பாஸ்ட் வரும்,
தக்கிட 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 தக்கிட.
அது பாடின மாதிரியே இருக்கும் சார்.
ஐயோ, அது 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 hats off to Palakkad Sriram for that ஜதி.
அப்படியே அது ஏதோ ஸ்வரம் அது கம்போஸ் பண்ணி
அவ்வளவு அவ்வளவு பயங்கரமா அது சிவகாசியில ஃபயர் கிராக்கர்ஸ் மாதிரி சொல்லிருப்பார் அந்த அந்த ஜதியை.
வேலைக்காரன்
வா வா வா.
ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னாடி ரெக்கார்டிங் வேலை இல்லாத வந்த டைட்டில் சாங்
வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். மொத்தமாக வந்த அத சுத்தமாக முடித்த ஒரு சத்தம் போட வேண்டாம், அட ஒத்துக்கு ஒத்து வாடா. வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.
அது அப்படின்னு மூக்கால பாட வச்சாங்க. அது ஒரு ஸ்டைலா கிரியேஷன் ஆச்சு அவுட் சைடு. நிறைய இடத்துல ரஜினி சாரே பாடினாங்க அப்படின்ற ஒரு பரபரப்பு நியூஸ்.
ஓகே ஓகே,
என்ன வந்து ஆக்செப்ட் பண்ண ஒரு புது பையனை அதே சூப்பர் ஸ்டார் அவர்கள்
அதான் சார் அவரோட. Yeah, great sir. I mean, I really really thank him for I really really enjoyed your singing. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு உங்களோடது.
சார்.
நிறைய பாட்டு பிடிக்கும். மதுரை மாறி கொழுந்து வாசம், அது பாடுங்க சார் நீங்க.
பொட்டுனா பொட்டு
இந்த மாதிரி ஒரு லட்டு மாதிரி ஒரு பாட்டு எவ்வளவு அழகா பாடிருப்பீங்க நீங்களும் சித்ரா.
நார்மலா எல்லாம்
ரொம்ப நல்லா பாடுங்க அனிதா நீங்களும்.
இதுல ஆக்சுவலி நிறைய பேர் அதுக்கு முன்னாடி இந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடி சரி மகரி சரி கரி ச ம பத ம பத மகரி ச ரம் மகரி ச லம்போதர சங்கீதம் அப்போ புதுசா ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு இந்த ராகம் பாடினாலே ஐயோ மாஸ்டர் வந்துட்டாங்க போல இருக்கு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா,
இந்த பாட்டு வந்த பிறகு ஒரு ஃபோக் டச் எடுத்துன்னு வந்து இதுல
எப்படி சார் இது? அந்த எவ்வளவு கர்நாடிக் சாங்ஸ்ல அந்த ஃபோக் டச் எவ்வளவு அழகா எடுத்து வந்திருப்பாரு.
அந்த இமேஜினேஷனே ஒரு டிஃப்ரெண்ட். இந்த ராக அப்ரோச் பண்றது சச் ஏ கிரேட் பர்சனாலிட்டிஸ்.
அமேசிங்.
அதெல்லாம் கிரியேட்டிவிட்டி பகவான் அவங்க.
அது நீங்க வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க. அண்ட் அண்ட் கொடுத்து வச்சிருக்கீங்க ஒண்ணு, அவர் பாடுறது அவ்வளவு லேசுப்பட்ட விஷயம் கிடையாது.
எஸ் சார், யா யா சாதாரணமாக அவர் அவர் ஒத்துக்க மாட்டார்.
You have to be the best to sing for Raja sir.
yeah
Great sir. இது மட்டுமா, எத்தனை எத்தனை பாடல்கள் நீங்க பாடுறீங்க
ஐயோ. இதே சமயத்துல சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வாய்ஸ் சேஞ்ச் பண்ண வேண்டிய நிலைமை வந்துச்சா? அந்த மாதிரி இருந்தா என்னென்ன பாட்டுல மாத்துனீங்க?
சார்? வாய்ஸ் அதான் நான் முதல்ல அந்த கனவா இந்த மாதிரி என்னோட நான் சாஃப்டா அந்த மாதிரி இருந்தது.
ஆமாம்,
அப்புறம் தென் என் உயிரை பாடினேன் சார். என் உயிரை வந்து என்னோட வாய்ஸுக்கு ரேஞ்சுக்கு மேலே ரொம்ப ஹை வாய்ஸ், ரொம்ப ஹை பிச்ட், பி ஃப்ளாட் வரைக்கும் போகும்.
சரிங்க.
என்னோட என்னோட வாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு, பட் I manage.
ஆமாம்மா.
நேற்று முன்னிரவில் உன்னித்தில பூமடியில் இப்படி பாடினேன்.
ஆ,
இப்போ டியூன்லாம் கரெக்டாக இருக்கு. இப்போ இப்போ வா, இப்போ நீ ஒரு ஹிந்துஸ்தானி மியூசிஷியன் பீம்சன் ஜோஷி பாடணும்னு எப்படி இருக்கும்?
விஷயத்துக்கு வருவோம்.
சார் பீம்சன் ஜோஷி மாதிரிலாம் என்னால் பாட முடியாது. இல்லை இல்லை அதில் you imagine that you're Hindustani musician, அப்போ எப்படி இருக்கும் பாடு?
ம்
ஸோ ஏதோ இமேஜின் பண்ணி நேற்று முன்னிரவில் உன்னித்தில பூமடியில் காற்று நுழைவது போல் இந்த மாதிரி சும்மா ஏதோ பாடினேன்.
ஆ,
அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டார்.
இதே கரெக்டாக இருக்கு அப்படின்ட்டு கரெக்ட்.
இதுதான் கரெக்டா இருக்கு. பட் நான் என்ன sir, ah it was very different.
ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு sir. Yeah,
நான் நம்பவே இல்லை. நான் பாட்டு வெளில வந்தோன்னே he played it. ஆ இப்போ தெரியுதா இந்த மாதிரி பாடணுமே.
ஆமாம்
பட் நீங்க பாடாத சார், நீங்க how much voices you change. R D Burman மாதிரி நீங்க பாடுனீங்களா முக்காலா?
ஆமாம் சார்,
அது ஆர்டி இன்ஸ்பயர்டா இல்லைன்னா?
சேம் அதுதான். அதே நைட்டு ரெண்டு ரெண்டே முக்காலுக்கு ஆரம்பித்தோம். ரெண்டே முக்காலுக்கு ஆரம்பிக்கும் போது வோக்கல் கார்ட்ஸ் தூங்குது, நானும் தூங்குறேன். உடனே வா பாய், என்ன அப்படி ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், வாங்க மைக்கு முன்னாடி அப்படின்ட்டாரு. சரி சார், மைக்கு முன்னாடி போய் நின்னேன். கமாட், ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக கொண்டாங்க. அப்புறம் முக்காலா முக்கா, அதாவது கண்டசாலா, இந்த மாதிரி தானே ஞாபகம் வரும் எனக்கு. என்ன கேட்குறேன், இந்த மாதிரி டியூனிங் பண்ணுற மாதிரி எல்லாம் வாய்ஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு பாடுறேன். எது ரெண்டே முக்காலுக்கு எர்லி மார்னிங் என்ன பாடணும், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக வேணுன்றாரு. அங்கே பார்த்தா வெறும் ஸ்ருதியும் டக் கிளக் கிளக் மட்டும்தான் இருக்குது, click track. Something different situation டிஃப்ரெண்ட்டாக வரணும்.
அவ்வளோதான்.
சரி, முக்காபுலா கண்டசாலை மாதிரி அப்படியெல்லாம் கற்பனை போயிட்டு இருக்கேன் நான். இன்னும் வேற ஏதோ அப்படின்னு கேட்குறாரு, உள்ள எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. திடீர்னு பர்மன் சாப் வந்துட்டார் மைண்ட்ல.
சரி,
அப்பாடா வந்துட்டீங்க, யூட்லிங்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்தது. ரைட், ஓகே, முக்காலா இது கொஞ்சம் ஃபோர்ஸா பாடுங்க முக் அப்படின்னு முக்கி பாடிட்டேன். இதே ஃபுல் சாங் பாடுங்கன்ட்டாரு.
இதே புதுசா
டுவெண்ட்டி மினிட்ஸ் பாட வச்சுட்டு ரெண்டு மூணு வெரைட்டி பாடுங்க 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 வாங்க அப்படின்ட்டாரு. அவ்வளோதான் அப்படின்னு வெளியே வந்துட்டேன்.
என்னமா இருந்தது. எத்தனை தடவை ஸ்டேஜில் பாடிருப்பீங்க அதுக்கப்புறம்? ஒரு டென் தௌசண்ட் டைம்ஸ்,
ஒரு ஒரு ரெண்டாயிரம் கச்சேரி
ரெண்டாயிரம் வாய்ஸ் கிழிஞ்சிருக்குமே.
எல்லா கச்சேரியில் ஐயோ அந்த ஹை பிச் போகும்போது தான் நமக்கு அசலா ஸ்டாண்ட் கரெக்டாக நிற்போம் மேடையில்.
அம்மா
கொஞ்சம் கூட கூனி எதுவுமே இருக்காது, ஸ்ட்ரிக்ட்லி.
ஆர்மி.
இது ஆரம்பிச்சது வந்து
பட் இது ஆ இதா இது இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டில் ஆரம்பிச்சிருக்கீங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் பாடினது வாய்ஸ் சேஞ்சுன்றது ராஜா சார் கிட்ட பாடினேன், கமல் சாருக்கு. சூரசம்ஹாரத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் ராஜா சார் சொன்னார், உன் குரல் இருக்கக்கூடாது, வேற வேற யாரோ பாடின மாதிரி நீ பாடணும் அப்படின்ட்டார். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவரை பார்த்தாலே டென்ஷன், இதில் வேற வாய்ஸ் மாற்றி பாடி ஆ இன்னைக்கு பயங்கரமாக இருக்கு திட்டு அப்படின்னு வாய்ஸ் ரொம்ப எனக்கு நானே சிரிச்சுக்கிட்டு, மற்றவங்க ஓஹோ இவன் சிரிக்கிறானே நல்லா இருக்கான் அப்படின்ற ஃபீலிங் பண்ணாங்க.
நீ
வாய்ஸ் போயிட்டேன் அழுவாம.
அது எப்படி சார் அது?
என்ன செய்யறது வேற, நம்ம இப்படி நின்றுட்டு
ராஜா ராஜா சார் சொன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன். ஏதாவது சொன்னா அப்புறம் எனக்கு பாட்டே வராது.
உங்க விட டென்ஷன் எனக்கு சத்தியமா.
அது எப்படி நீங்க
அதாவது உங்க ஃபேஸ்ல தெரியும், நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு மாத்திக்கிட்டு போயிடுறது. அது பழக்கப்படுத்திக்கிட்டேன்.
ம்.
ஏன் இப்போ பிளே பாய் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அதுக்கு திட்டு விழுந்தது. சரி இவன் மாறவே மாட்டான் அப்படின்னு விட்டாங்க என்ன. அந்த சாங் எப்படின்னா,
வேதாளம் வந்திருக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது. வா வா வேதாளம் வந்திருக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது. யா யா யா
போயா போய் போய் போயா அட
என்னோட மல்லு கட்டவாயா,
கட்டுத்தாயா.
போயா போயா, அட இங்கே உன் ஜல்லிக்கட்டு தாயா.
போயா ஹொய் ஹொய் வாயா, இங்க என்னேதான் ஜல்லிக்கட்டுதாயா. வேதாளம் வந்து நிக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது.
ஐயா வா வா யா
வேதாளம் வந்து நிக்குது, வந்து தேவாரம் பாடி நிக்குது.
ஐயா யா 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 யா.